சொம்பு நான் சொம்பு மொரட்டு சொம்பா இருக்கப்பா. என்ன ஒரு சொம்பு, வீட்டுக்குள்ள ஒரு அண்டா, இப்போ ஒரு சொம்பு, இன்னைக்கு மொரட்டு சொம்பும் இருக்கு. பெரிய கோல்டு வாரே வந்தாலும் வரும் நினைக்கிறேன். சொம்படிக்கிறதுல யாரு பெஸ்ட் அப்படின்னு சொல்லி வந்தாலும் வரும். சோ வணக்கம் மக்களே, சோ இந்த பிக் பாஸ்க்கான லைவ் அப்டேட் தான். சோ காலங்காத்துல அனன்யா வீட்டுக்குள்ள போயிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அனன்யா போனோன்னே அவங்க வாய்க்குள்ள எந்த ஒரு பேருமே வரல. மாயா விஜய் மாயா விஜய் மாயா விஜய் தான் பேசிக்கிட்டே இருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. பா விஜய் வர்மா எதுக்கு அனுப்பியிருந்து மாயாக்கு அண்டா தூக்க, இப்ப எதுக்கு அனன்யா உள்ள போயிருக்காங்க மாயாக்கு சொம்படிக்க. தெரிஞ்ச விஷயம் தான், தெரிஞ்ச விஷயம் தான், ஒன்னும் பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு போங்க. இதுல வீட்டுக்குள்ள போனோன்னே அவங்க சொல்றது என்னன்னா, நான் வெளியே போனா ஒரு தடவை கார்ல போனேன், என்ன எல்லாரும் பார்த்து நீங்க செலிபிரிட்டி தானே அப்படின்னு கேட்டாங்க. வா அப்படின்னு ஆயிட்டு அப்படின்னாங்க. ஓ எப்படி நீங்க உங்க கேங்க இப்படிதான் உருட்டுவீங்களோ? வெளியே என்னன்னா ஒரு அம்மா வெளியே வந்து இருந்துட்டு சார் மக்கள் என்ன தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க சார் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுனாங்க. இப்போ நீங்க நீங்க செலிபிரிட்டி தானே அப்படின்னு யாரோ கேட்டாங்கன்னு சொல்றீங்க. பிபி செவன் கண்டஸ்டன்ஸ் தானே கேட்டாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, செலிபிரிட்டின்னு அதை மென்ஷன் பண்ணி கேட்டாங்களா? சரி ஓகே, யாரும் நமக்கு தெரியலப்பா, அது அவங்க அவங்க மனசுக்குள்ள இவங்க ஒரு செலிபிரிட்டியா தெரிஞ்சிருக்கலாம், கண்டிப்பா நீங்க ஒரு செலிபிரிட்டி தான் வச்சுட்டு போங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது மாயாக்கு தான் முழு ஆதரவு. மாயா நீங்க தான் மாஸ் மாயா, மாயா நீங்க தான் வேற லெவல் என்டர்டைன்மெண்ட், நான் வெளியே போய் நிறைய ஷோ பார்த்தேன், what a beauty மாயா அப்படின்ற மாதிரி பயங்கரமா சொம்படிச்சிட்டு இருக்காங்க. இதுல கவனிச்சுன்னா மாயா நடுவுல உட்கார்ந்துருக்காங்க. இந்த சைடு நம்ம அனன்யா, இந்த சைடு நம்ம அண்டா வருமா, ரெண்டு பேரும் நின்னு பயங்கரமா பேசுறாங்க. நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல மாயா செமையா பண்ணான்னு விஜயவர்மா சொல்ல, இந்த சைடு பார்த்தா அனன்யா எனக்கு தெரியும் நான் வெளியே போய் பார்த்தேன் மாயா பிச்சுட்டாங்க அப்படின்னு. ரெண்டு பேருக்கு நடுவுல யார் பெஸ்டா சொம்படிக்கிறான்னு சொல்லி ஒரு போட்டி போயிட்டு இருக்கு நண்பர்களே. மிகப்பெரிய போட்டி போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஃபுல்லா சொம்படிக்கும் வாரம். அது என்ன டைட்டில் தள்ளி வைங்க டைட்டில், சொம்படிக்கிறது யார் பெஸ்ட்னு சொல்லி அடுத்த ஒரு டைட்டில் கொடுப்பாங்க பாருங்க, அந்த அளவுக்கு சொம்பு போயிட்டு இருக்கு. இல்ல நல்லா கவனிச்சுனா தெரியும், போனோடனே கிச்சன்ல போய் உட்காந்து பேச ஆரம்பிச்சாச்சு. அங்க பேசிட்டு இருக்கும்போது அர்ச்சனா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இவங்க அர்ச்சனா பார்த்து ஒண்ணு சொல்றாங்க, அர்ச்சனா நான் வெளியே போய் எபிசோட் பார்த்தேன், லாஸ்டா ஒரு ரெண்டு மூணு எபிசோட் எல்லாம் பார்க்கும்போது விசித்ரா மேம்க்கு வந்து ஏதோ கமல் சார் ஏதோ சொல்லும் போது அங்க கிளாப்ஸ் வந்துச்சு, அப்போ உங்க மூஞ்சி ஏன் அப்படி இப்படி ஒரு மாதிரி மாறிச்சு, எனக்கு செம்ம சிரிப்பு வந்துட்டு ஏன் இப்படி இவங்க பண்றாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாம மாயாக்கு ஏதோ சொல்லும் போது நீங்க ஒரு மாதிரி இப்படி எட்டி பாத்தீங்களா, நான் யோசிச்சேன் என்னாச்சு அர்ச்சனாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு பாயிண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. அப்ப நான் ஒண்ணு கேக்குறேன் அனன்யா, ஓ நீங்க அப்போ எபிசோட்லாம் சரியா பாக்கல என்ன? இல்ல கடைசியா கூட இப்போ ரீசெண்டா அர்ச்சனா கைத்தட்டல் வரும்போது விசித்ராமா கைத்தட்டலா கைத்தட்டுறாங்க என்ன கை இப்படிதான் பார்த்தாங்க. அப்போ நீங்க என்ன பண்றீங்க, உங்களுக்கு தேவையான பாயிண்ட் உள்ள எடுத்து வந்துறீங்க. எப்பா இது புதுசா இருக்குப்பா. எனக்கு தெரிஞ்சு கடைசி எபிசோட்ல தான் மாயா கைத்தட்டலாம் வந்து பயங்கரமா மாயா பேசிட்டு இருக்கும்போது அர்ச்சனா அப்படி எட்டி பார்த்தாங்க. மத்தபடி யாருக்கு கைத்தட்டு வரும்போது அந்த பொண்ணு எட்டி பார்த்ததும் கிடையாது. அந்த பொண்ணுக்கு கேமராமேன் போக்கஸும் வைக்க மாட்டான். அப்படியே வச்சாலும் இந்த சேனலுக்குள்ளதான் ஒரு ஆள் இருக்கப்பா, எடிட்டிங் டீம்ல சொல்லி அதை தூக்க சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி எங்கேயுமே நம்ம அந்த சீன் பார்த்தது இல்லை. ஆனா அனன்யா வந்து ஒரு பாயிண்ட் ரிஜிஸ்டர் பண்றாங்க மாயா கிட்ட, அர்ச்சனா வந்து இப்படி பாப்பாங்க அப்படின்னு. நீ சொம்ப அடி வேணான்னு சொல்ல, ஆனா பெரிய சொம்ப அடிக்கிற அண்டா வருமா கோச்சு பாப்பல. ஆனா அண்ணன் ஆல்ரெடி வீட்டுக்குள்ள பெரிய அண்டா தூக்கி அடிப்பட்டு அடி அடி அடிச்சிட்டு இருக்காரு. இதுல நீ வேற இன்னொரு அண்டா தூக்கிட்டு வந்திருக்கா, பெரிய போட்டியா இருக்கும் போல. எனக்கு முடியல. நீங்களே சொல்லுங்க மக்களே, யாருக்கு இந்த வீட்டுல கைத்தட்டல் அதிகமா வந்திருக்கு, யாருக்கு கைத்தட்டல் வரும்போதெல்லாம் இந்த வீட்டுக்குள்ள கை தட்டலாம், என்ன கை தட்டுறாங்க இப்படி சொல்லி ரியாக்ஷன் கொடுப்பாங்க அப்படின்னு உங்களோட உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அனன்யா புதுசா உருட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம மாயாக்கு சப்போர்ட்டா எல்லாருமே மாயா வந்து காசிப் பண்றாங்க, மேனிபுலேஷன் பண்றாங்க சொல்றீங்க. அப்படி இல்ல, நீங்க புரிஞ்சிக்க மா ஏமா உன்ட்ட யாரும் கேட்கல. ஆஹ் கடைசி நாலு நாள் இருக்கு, இப்ப உள்ள வந்து நீ எல்லாத்தையும் அப்படியே ரிவ்யூ பண்ண போறியா? மேனிபுலேஷன் காசிப்பை பத்தி எல்லாம் ரிவ்யூ பண்ண யாருமா உன்ட்ட யாருமா கேட்டா? யார் கேட்டா? சொல்லி அனுப்புனாங்களா? சரி சரி சரி, உள்ள இருக்கவங்க சொல்லி அனுப்புனாங்க. உம் சரி சரி, நான் வாழ்க வளமுடன் வித்து எதனா வச்சுக்கோங்க. உள்ள வந்து அதை சொல்றாங்க, மேனிபுலேஷன் அவங்க பண்ணலங்க, அவங்க சாதாரணமா எடுத்து வைக்கிறாங்க. அது நீங்க புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு பேர் மேனிபுலேஷன் இல்ல, அதை புரிஞ்சுக்கோங்க அப்படி சொல்லி இந்த சைடு அனன்யா சொல்ல, அங்க இருந்து உடனே விஜயவர்மா, ஏ நானும் இருக்கப்பா அவர் அண்டா அப்படின்னு அவரு உள்ள வந்துட்டு, ஆமாங்க அதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன், அவங்க என்னமோ பேசுறாங்க, நீங்க ஏங்க அதை கேக்குறீங்க, அப்புறம் கேட்டுட்டு அதை மேனிபுலேஷன் சொல்றீங்க என்னங்க அப்படின்னு அண்டா வருமா ஒரு சைடு அடிக்க. அப்பதான் நான் யோசிக்கிறேன், ஒரே கூத்தா இருக்கு நண்பர்களே, இன்னும் எத்தனை அண்டா வரப்போதோ, எத்தனை அடி அடிக்கிற போறான்லோ எனக்கு தெரியல, எனக்கு தெரியல. இல்ல கடைசியில அர்ச்சனா கிட்ட போயிட்டு அவங்க காசிப் எல்லாம் பண்ணலங்க, அவங்க வந்து ஒரு விஷயத்த பேசுறாங்க அவ்வளவுதான், அது பேர் காசிப் இல்ல. ஒரு சம்பவம் நடந்தா அதை எடுத்து பேசுறதுக்கு பேர் காசிப் இல்ல, நீங்க புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு இவ மாயா போடுறாமாதான் பாடிட்டு இருக்கா. அப்போ யாரோ சொல்லி அனுப்பியிருக்காங்க, மாயா பத்தி பேசுங்க, மாயாதான் எல்லாம் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருப்பாங்க போல. சரி ஃபேனை போட்டாச்சான், ஏசிக்கு பதிலா ஃபேன் போட்டிருக்காங்க போல, வெளியே ஃபேன் உள்ள ஃபேன் பயங்கர ஃபேனா இருக்கு போல. என்ன கூகுள் பேயா பேடிஎம்மா எனக்கு புரியலையா? கூகுள் பே நல்லா ஜாலியா இருக்கீங்க. அக்கா ஏசி தானே போட சொன்னாங்க, ஏன் அக்கா நீங்க ஃபேன் போட்டீங்க? அது பெரிய தப்பு இல்ல அக்கா, வெளியே வந்து அக்கா கோச்சிக்க போறாங்க, இது ஏதோ டிஃபரெண்டான கோடு வேர்டு போல, பரவாயில்ல நீங்க கோடு வேர்டை வச்சு மாத்தி மாத்தி முட்டு கொடுத்துக்கோங்க. ஆனா வாய்ப்பு இல்ல. நீங்க சொல்லுங்க, இதுல யார் பெஸ்டா அண்டா தூக்குவா, அனன்யாவா விஜயவர்மாவா? இதை பத்தி உங்களுக்கு மறக்காம கமெண்ட் பண்ணி அடுத்த பார்க்கலாம்.